அடுத்ததாக தொழிற்சங்க அன்பு தென்னரசன் அவர்கள் தமிழ் இனத்திற்கு முகமும் முகவரியும் தந்த தமிழீழ தேசிய தலைவர் பெருமாவன் பிரபாகரன் அவர்களுக்கும் எப்படியேனும் இத்தமிழ்நாட்டை முப்படி உயர்த்திடல் வேண்டும் என்று கனவு கண்ட பாவலரேறு பெருஞ்சித்தினார் அவர்களின் கனவை நனவாக்க களமாடி கொண்டிருக்கின்ற அருமையண்ணன் செந்தமன் சீமான் அவர்களுக்கும் எனது வணக்கத்தினை செலுத்தி நடைபெற இருக்கின்ற இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாம் தமிழ் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் மருத்துவர் அபிநயா அவர்களுக்கு ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்கு செலுத்த வேண்டும் நீங்கள் வாக்கு செலுத்தி அவரை சட்டமன்றத்திற்கு அனுப்ப வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து நடைபெறுகின்ற இந்த பொதுக்கூட்டத்தில் இதுவரை இந்த மேடையில் ஏறிய அத்தனை தம்பிமார்களும் திராவிட முன்னேற்றக் கழகத்தை கிழி கிழி என்று கிழித்தார்கள் காரணம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது எங்களுக்கு எந்த கோபமும் இல்லை இந்த நாட்டில் செய்ய வேண்டியவற்றை இந்த திராவிட முன்னேற்றக் கழகம் சரியாக செய்யவில்லையே இந்த அறுபது ஆண்டுகளை இந்த திராவிட முன்னேற்றக் கழகம் அல்லது இந்த திராவிட கட்சிகள் வீணடித்திருக்கின்றது என்பதுதான் எங்களுடைய கோபம் இந்த நாட்டில் இரண்டாம் உலக போருக்கு அப்புறம் உலக போர் முடிந்த பிறகு ஜப்பான் மீது அமெரிக்கா குண்டு வீசியது ஜப்பான் அழிந்தது ஜப்பான் இனிமேல் பட்டு இந்த மண்ணில் வாழ்வதற்கு தகுதியற்ற நாடாக மாறிவிட்டது என்று உலகம் கணித்தது ஆனால் ஜப்பான் உழைத்து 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 எந்த அமெரிக்கா அந்த ஜப்பான் மீது அணுகுண்டு வீசியதோ எந்த எந்த அமெரிக்கா இன்றைக்கு உலகத்தின் வல்லரசாக இருக்கின்றதோ அந்த அமெரிக்காவுக்கு கடன் கொடுக்கின்ற அளவிற்கு ஜப்பான் வளர்ந்திருக்கின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பிறகுதான் சீனம் என்ற ஒரு தேசம் உருவானது அந்த சீனம் இன்றைக்கு உலகத்தில் அமெரிக்காவுக்கு சவால் விடுகின்ற அளவுக்கு சீனம் உயர்ந்து நிற்கின்றது இந்த நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தான் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தது அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தான் இந்த நாட்டில் சிங்கப்பூர் என்கின்ற ஒரு நாடு உருவானது அதற்கு முன்பாக சிங்கப்பூர் இல்லையா என்று நீங்கள் கேட்டால் அன்றைக்கு சிங்கப்பூரும் மலேசியாவும் சேர்ந்து மலேயா என்ற அன்றைக்கு இருந்தது மலேயா அன்றைக்கு சிங்கப்பூரை பார்த்தது இந்த மண்ணில் எந்த வளமும் இல்லை இந்த மண்ணில் எந்த வளமும் இல்லை ஏன் நாம் சிங்கப்பூரை சுமக்க வேண்டும் என்று மலேயா சிங்கப்பூரை கழட்டி விட்டு உனக்கும் எனக்கும் தொடர்பில்லை நீ வேண்டாம் நீ எங்களிடமிருந்து பிரிந்து போ என்று விட்டுவிட்டது உடனே மலேயா தன்னுடைய பெயரை மலேசியா என்று மாற்றிக்கொண்டது அது தனி நாடாக மாறிவிட்டது ஆனால் சிங்கப்பூரில் எந்த வளமும் இல்லை வெறும் சதுப்பு நிலம் மட்டும்தான் அந்த சதுப்பு நிலத்தில் இறாலை தவிர மீன் வேறு எதுவும் விளையாது எந்த காடு வளம் இல்லை கனிம வளம் இல்லை எந்த வளமும் இல்லை எந்த வளமும் இல்லாத சிங்கப்பூர் இன்றைக்கு வளர்ச்சி அடைந்து உலகத்தில் மிகப்பெரிய வர்த்தக தேசமாக இருக்கின்றது ஆனால் இந்த தமிழ்நாட்டில் எல்லா வளமும் இருந்து என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில் ஏன் கையை ஏந்த வேண்டும் அயல் நாட்டில் என்று ஒரு கவிஞன் பாடினான் அந்த பாடலுக்கு எம்ஜிஆர் அவர்கள் வாயாசித்தார்கள் ஆனால் எல்லா வளமும் இருக்கிற இந்த நாடு இன்றைக்கு சிங்கப்பூருக்கு வேலை தேடி போகின்ற அளவுக்கு இருக்கின்றது துபாய் தேசங்களுக்கு வேலை தேடி போகின்ற அளவுக்கு இருக்கின்றது அந்த இந்த இந்த தேசத்தை இந்த இந்த அரசாங்கம் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இந்த திராவிட கட்சிகள் வளர்த்து எடுக்கவில்லையே என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில் நாங்கள் போகிறோம் இந்த காலையில் தங்கச்சியோட பிரச்சாரத்துக்கு போனோம் ஏழு செம்பொன் என்கின்ற ஒரு கிராமம் அந்த ஏழு செம்பொன் என்ற கிராமத்தை தாண்டி நாங்கள் வெளியில் வருகும் போது ஒரு The quarry. அந்த கிரைனட் குரா குவாரில தம்பிங்க எங்கள் தம்பிங்க இறங்கி அந்த படம் எடுத்தார்கள் வீடியோ எடுத்தார்கள் ஏறக்குறைய மண்ணுக்கு பூமிக்கு இந்த தரைக்கு அடியில் ஏறக்குறைய நானூறு அடி ஆழத்திற்கு மேல் அந்த ஆழம் இருக்கு கீழே நிற்கிற அந்த வாகனங்கள் அந்த கல்லை சுமந்து வருகின்ற வாகனங்கள் உள்ள நிற்குது அந்த வாகனங்கள் ஏதோ பொம்மை போல தெரிகின்றது அவ்வளோ ஆழத்திற்கு இந்த பூமியை குடைந்து அங்கே கல் எடுக்கப்படுற கிரைனட் கல்கள் எடுக்கப்படுது இது என் நாட்டினுடைய கனிம வளம் இது என்னுடைய நாட்டினுடைய கனிம வளம் என்னுடைய பொக்கிஷம் இந்த மண்ணின் பொக்கிஷம் இது யாரு இந்த கிரானைட் குவாரி யாருது அப்படின்னு நாங்கள் விசாரிச்சா இங்கே உள்ள ஒரு தங்க இது அது அப்படின்னு சொல்றாங்க தங்கமயிருக்கு சொந்தமான கிரைனேட் குவாரி என்று சொல்கிறார்கள் அந்த தங்கமயிர் இந்த நாட்டை இந்த மாவட்டத்தை வீணடித்து கொண்டிருக்கிறது என்பது இதில் நல்லா தெரியுது ஆக இந்த கனிமவலங்களை வைத்து தனியாருக்கு கொடுத்து விட்டு கட்சிக்காரனுக்கு கொடுத்து விட்டு கொள்ளையடித்து விட்டு சம்பாதித்து விட்டு இந்த நாட்டிற்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் செய்திருக்கின்ற நன்மை முன்னேற்றம் என்னவென்று பார்த்தால் ஒம்பது லட்சம் ரூபாய் ஒம்பது லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சுக்கிறது தான் இந்த கனிமவலங்கள் மணலா மணல் அவர் கட்சி கிரானேட் குவாரியாக கட்சி காரணங்களுக்கு மலைக்கு வாரியாக கட்சி காரணங்களுக்கு எம்சாண்டாக கட்சி இந்த நாட்டை குட்டிச்சேவர் ஆக்கி விட்டு இவர்கள் ஒம்பது லட்சம் கோடி ஒம்பது லட்சம் கோடி கடன் ஆக்கி விட்டு நாங்கள் சிறந்த ஆட்சி தருகிறோம் சிறந்த ஆட்சி தருகிறோம் கலைஞர் உரிமை தொகை தருகிறோம் எங்க எங்கள் வரி பணத்தை எடுத்து நீங்கள் ஏழை பெண்களுக்கு கொடுக்கறதுக்கு அதுக்கு என்ன கலைஞர் உரிமை தொகை உங்கள் அப்பா இருந்து எடுத்து வந்தாரா மஞ்சள் பை துக்கிட்டு வந்தா மஞ்சள் நிறைய பணம் எடுத்துன்னு வந்தாரா எப்படி கலைஞர் உரிமை தொகையாகும் கலைஞர் உரிமை தொகை கொடுத்துட்டு பெண்களுக்கு இலவச பேருந்து கட்டணம் என்று சொல்லிட்டு ஆண்கள் மனைவிக்கு இலவச பேருந்து ஆனால் அவன் கணவர் பயணம் செய்கின்ற அந்த பேருந்துக்கு விலையேற்றம் மறுநாளே விளையாற்றம் என்னைக்கு இவர்கள் இலவச பேருந்து என்று அறிவித்தார்களோ அதுக்கு மறுநாள் அவர் அவருடைய கணவர் பயணம் செய்த தூரம் நேற்று வரைக்கும் நான் ஏழு ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்தேன் இன்னைக்கு பத்து ரூபாய் ஆயிடுச்சான் சத்தம் இல்லாமல் ஏற்றிட்டான் அதே மாதிரி அங்க இந்த பதிவு கட்டணம் சொத்து பத்திர பதிவு கட்டணம் உயர்ந்து போச்சு மின்சார கட்டணம் உயர்ந்து போச்சு எல்லாவற்றையும் உயர்த்தி விட்டு நீ ஆயிரம் ரூபாய் கொடுக்குற ஐநூறு ரூபாய் கொடுக்குறன்ட்டு இந்த மக்களை அறுபது ஆண்டுகளாக ஏமாற்றி கொண்டிருக்கிறீர்கள் அதுதான் எங்களுடைய கோபம் அதுதான் என் தம்பிகளுடைய கோபம் ஆகவே தான் சொல்கிறோம் ஒரு மாற்றம் வரணும் இந்த நாட்டில் ஒரு மாற்றம் வர வேண்டும் என்றால் அந்த மாற்ற வாரத்தை செந்தமன் சீமான் ஒருவரால் தான் உருவாக்க முடியும் என்பதை நாங்கள் உறுதியாக நம்புறோம் அதற்காக தான் இந்த தொகுதியிலே ஒரு பெண் புலியை இங்கே வேட்பாளர் வேட்பாளராக நிறுத்தி இருக்கின்றார் படித்தவர் பண்பாளர் மருத்துவர் மருத்துவம் பார்த்து அவர் ஒரு ஒரு கிளினிக் வச்சு ஒரு பத்துக்கு பத்து ஒரு அறையை எடுத்துட்டு போட்டு ஒரு நாற்காலி போட்டு உட்கார்ந்தார்னா ஒரு நாளைக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் சம்பாரிச்சுட்டு போயிடுவார் ஏ அதை விட்டுட்டு இந்த சமூகம் சீரழிந்து இருக்கின்றது இந்த சமூகம் நோய்வாய்ப்பட்டு இருக்கின்றது இதை நோய்வாய்ப்பட வைத்தது திராவிட கட்சிகள் வேண்டும் என்பதற்காக அவர் களத்தில் நிற்கிறார் அவர் மட்டும் சட்டமன்றத்துக்கு போனா ஒன்னும் கேட்டுப்படாது திமுக ஆட்சி ஒண்ணும் கலைஞராது திமுக ஆட்சி அப்படி நிலைக்கும் எல்லா சட்டமன்ற உறுப்பினரும் ஒரு தங்கச்சி போய் கேள்வி கேட்டா இதுக்கு மேல உள்ள இந்த ரெண்டு கொஞ்சம் கொஞ்சம் நிர்வாகம் சரியா நடக்கும் இந்த மக்களுக்கு ஏதாவது கிடைக்கும் இந்த நந்தன் கால்வாய் திட்டம் நிறைவேறும் இந்த நந்தன் கால்வாய் திட்டம் நிறைவேறினால் ஏறக்குறைய நூறு கிராமங்கள் விவசாயம் பெருக்கும் விவசாயம் பெருகினால் இந்த விக்ரவண்டித் தொகுதி சிறந்த தொகுதியாக செழிப்பாளர் தொகுதியாக மாறும் அதற்காக நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு வாக்கு இந்த ஒளிவாங்கி சின்னத்தில் இட்டு எங்கள் தங்கிச்சி நபினயா அவர்களை சட்டமன்றத்துக்கு அனுப்பி வைக்க வேண்டியது இந்த விக்கிரமண்டி தொகுதியுடைய மக்களுடைய கடமை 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 என்று சொல்லி கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம் நாம் தமிழர்